ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் கருவேப்பிலை பொடி செய்யலாம். எப்படின்னு செய்யலாம் வாங்க பார்க்கலாம். முதல்ல வரமிளகா ஒரு 5-6 மிளகா எடுத்து நல்லா வறுத்துடணும். கொஞ்சமாக பூண்டு ஒரு 2 பூண்டு மட்டும் போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் உளுந்து பருப்பு ஒரு கப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுத்துடணும். நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு சீக்கிரம் வறுத்துடும். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வறுத்துருச்சு. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு கப்பு போட்டுக்கலாம். 2 கப் போட்டாச்சு. ஒரு 100 கிராம் தான் இருக்குது கடலைப்பருப்பு. அதை போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வாசமாக நல்லா மணமாக இருக்குது. நல்லா அந்த வறுக்க வறுக்கவே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஜீரகமெல்லாம் உங்களுக்கு இந்த பருப்பு வந்து திகட்டாமல் இருக்குது சாப்பிடும்போது. நான் வெறும் பருப்புனா ஒரு மாதிரி மண் மாதிரி இருக்கும். இந்த ஜீரகம்லாம் போட்டால் திகட்டாது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் கருவேப்பில் ஒரு 2 பிடி கருவேப்பில் போட்டு நல்லா வறுத்துடணும். அதுக்குள்ளே நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வச்சுருங்க. கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் நல்லா சீக்கிரம் வறுத்துடும். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துடணும். நல்லா ஸ்லிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். அது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் தரு தருன்னு இருக்கணும். கொஞ்சம் வறுவறுன்னு இருந்துச்சுன்னா சாப்பாடு போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். சுடு சாப்பாட்டுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே. எண்ணெய் ஊற்றி தேங்காய் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.